அனைவருக்கும் தமிழறிவு வணக்கங்கள். நம் வாழ்கிற வாழ்க்கையில யார் யார் நரகத்துக்கு போவார்கள், யார் யார் துன்பத்துக்கு போவார்கள், விவேக சிந்தாமணி ரொம்ப அழகா சொல்லுது. ஒரு 4 பேருக்கு நரகம் துன்பம் உறுதின்னு சொல்லு. யாரு? தாய் தன்னை பெற்ற தந்தையினுடைய சொல்லை மீறி நடப்பவன், தன்னுடைய தாயினுடைய சொல்லை இகழ்ந்து ஏளனம் செய்து ஒதுக்குகிறவன், கற்றுத்தந்த குருவாக மதிக்க வேண்டிய ஆசிரியருடைய மொழியை மதிக்காதவன், வாழ்வதற்கு வழிகாட்டக்கூடிய நீதி நெறிகளை மதிக்காதவன். இவங்க 4 பேரும் துன்பத்திற்கு ஆளாவார்கள். இன்னும் உயரமா போய் செந்தழல்ல போய் விழுந்துருவாங்க. தந்தை உரை தட்டினவன் தாயுரை இகழ்ந்தோன், அந்த ஒரு தேசிகர்தம் ஆணையை மறந்தோன், சந்த ஒரு வேதநெறி தாண்டின இந்நால்வர் செந்தழலின் வாயிடை சேர்வது என்றீர். இந்த தந்தை சொல்லி கேட்காம தாயின் சொல்லை ஒதுக்கி கற்றுத்தந்த குருவை மதிக்காதவன், வாழ்க்கைக்கு உதவக்கூடிய நீதிகளை பெறாதவன் துன்பத்திற்கு ஆளாவான், நரகத்திற்கு ஆட்படுவான். அவ்வழியில் இல்லாது நல்வழியில் வாழ்வோம். நன்றி, வணக்கம்.